ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் தான் உங்கள் kanyakumari F F பேசுகிறேன். இந்த வீடியோவில் மாட்டு ரவி ப்ரோ கூட போய் ஒரு ஸ்ட்ரைக் ஏற்றணும்னு தான் போனோம். இறங்கின உடனே ஃபைட்டு தான் எடுக்கணும் எங்களுக்கு. ஃபைட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜோன் ஜீரோ பிளேயர் இருப்பார், அவர் ரிவே பண்ணுற மாதிரி நாங்கள் ஃபுல்லாகவுமே ஃபைட் எடுத்து டீம் அலைவு கம்மி பண்ணோம். அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருந்தோம். இறங்கின உடனே கிளாக் டவரில் இறங்கி ஒரு கில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்துட்டு இருப்பான், அவனையும் பிடிச்சி டவுன் வச்சிருவேன். டவுன் வச்சுட்டு கில்லை வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் என் டீம்மேட்டில் ஒரு ஆள் ரவி ப்ரோ வந்து தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு ஓசி கில் கிடச்சிரும். என் டீம்மேட் பேக்கப் ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் டேமேஜ். அதுக்கப்புறம் இந்த கில்லையே நான் எடுத்துருவேன். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் டீம்மேட் யார்கிட்ட லூட் இருக்காது, வந்து ரூ லூட்டெல்லாம் ஃபுல்லாக அடிச்சிட்டு இருப்போம். லூட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனிமே அடிக்க போகலான்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு வந்து மூவ் பண்ணுவோம். மூவ் பண்ணிட்டு இங்கே பார்க்கும்போது இங்கேயும் ஒரு ஓசி கில் கிடச்சிச்சு. யாரோ சரியான டேமேஜ் கொடுத்துருக்காங்க, பத்தொம்பது தான் அடிச்சேன், அதுலேயே ஒரு கில்லு கிடச்சிச்சு. இந்த இடத்துல வந்து எங்களுக்கு என்னன்னா ஸ்ட்ரைக்கு வந்து போயா எடுக்கணும் எப்படியாச்சும், அதனால தான் நாங்கள் ஆடிட்டு இருந்தோம். இந்த இடத்துல லாஸ்ட் ஜோன் வந்துருச்சா, உள்ளே போனோம். டேரெக்டாக இந்த டபுள் டோர் வீட்டுக்குள்ளே வண்டியை விட்டாச்சு. வண்டி உள்ளே விட்டுட்டு இதை எப்படியாச்சும் இந்த போயா எடுத்தே ஆகணும். ஆனால் இந்த சோனில் வந்து பதினாறு பேர் இருந்தானுங்க லாஸ்ட் சோனு. இந்த இடத்துல வந்து ப்ரெஷரை போடுவானுங்க ப்ரோ, வெறியான ப்ரெஷர் போடுவானுங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல, வண்டி வேற சொருவிட்டோம். அதுக்கப்புறம் ஆளாளுக்கு இறங்கி அடிச்சிடலாம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஒரு சோன் ஜீரோ பிளேயர் இருக்கனால அவரும் வந்து பக்கத்தில் தான் இருந்தார். எங்கள் சோன் பக்கத்துலேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நாங்களும் இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் பண்ணி அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். இந்த இந்த வீட்டில் தான் நிறைய எனிமி இருந்தானுங்க. இப்போ நாங்கள் வந்து ரிவே பண்ணுற இந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்தானுங்க. சரி ப்ரோ ஒரு வீட்டுக்குள்ளே ஏற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்களும் வந்து வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கட் அவுட் மேலே ஒருத்தர் இருந்தான், அதுக்கப்புறம் லாங்கில் ஒருத்தர் இருந்தான். சரி நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து லாங்கில் இருக்க எவனா இருக்கான்னு சொல்லிட்டு அடிச்சா பார்த்தா அந்த குளூவாலுக்குள்ள எவனுமே இல்லை.
அப்புறம் திடீர்னு ஒரு
ஷாக் கொடுப்பானுங்க பாருங்க. இந்த இடத்துல நாங்கள் வரும் பேக்ல எவனா வருவான்னு பார்த்துட்டு இருக்கோம். கட் அவுட்ல இருந்து இப்போ குதிப்பானுங்க பாரு மேலண்டு ஒருத்தன். யாரா இவன்? நானும் ஏதோ எனிமி நாக்காய் தொழிறான்னு பார்த்தா ஒருத்தன் குதிச்சுட்டான். அதுக்கப்புறம் என் டீம்மேட் ஃபுல்லாக போட்டு அடிச்சு பிரிச்சுட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்க்குறதுக்குள்ள பேக்கில் ஒருத்தன் வந்துட்டான். அதுக்கப்புறம் என் டீம்மேட்டு நானும் வந்து ஏறி போயிட்டு எப்படியோ வந்து டவுன் வச்சுட்டார் அவர். நான் இதில் வந்து ஒன் ஹெச்பி. அதுக்கப்புறம் மெடிக்கல் சுற்றிட்டு இருந்தேன், சூப்பர் மெடிக்கிட்டு சுற்றுற கேப்பில் ராணி ப்ரோவும் அதுக்கப்புறம் ரவி ப்ரோவும் உள்ளே ஏறிடுவாங்க. இந்த இடத்துல ரவி ப்ரோ டவுன் வச்சிருவானுங்க. நானும் உடனே புஷ் பண்ணிடுவேன். ஏறி போயிட்டு அழுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஏறி போய் டவுன் வச்சிருவேன். உடனே சூப்பர் ப்ரோன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு திடீர்னு பேக்கில் இன்னொருத்தன் வந்துருவான். அவனும் அழுத்த தெரியாமல் அழுத்திட்டு இருப்பான். நான் லெவல் ஃபோர் வெஸ்ட்டு போட்டிருப்பேன், அதனால அழுத்த தெரியாமல் அழுத்திட்டு இருந்தான். கடைசியில் அவனே அழுத்தி கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு மெடிக்கெட் மறுபடியும் சுற்றிட்டு இருந்தேன். எவனாவது வரானா வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா இன்னொருத்தன் வருவான் பாரு. மெடிக்கெட் போட்டு அந்த சைடு ஓடலான்னு பார்க்குறது இன்னொருத்தன் பேக்கில் வந்துடுவான். அழுத்திட்டு குளோவால் போட்டு கவர் எடுத்துருவான். கவர் எடுத்த உடனே இவனை ஏறி போய் அடிச்சிடலாம் சொல்லிட்டு இந்த இடத்துல அடிச்சு அடிச்சு பார்ப்பேன். மாட்டவே மாட்டான். பைப்பில் அங்கே இங்கேயும் ஓடிட்டே இருப்பான். கடைசி எப்படியாவது அவன் கில்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் விடாமல் விரட்டிகிட்டே இருந்தேன். கடைசி ஒரு வழியாக இந்த இடத்துல குளூவால் வேற அடைச்சி வச்சிருந்தாங்க. நான் தான் இப்போ வெளியில போயிட்டு அவனை வந்து அழுத்தி டீம் வைப் ஆனவொடனே முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா கடைசி இன்னொருத்தன் கூட இருந்திருக்கான். அவனே அழுத்தி ஒரு வழியாக ஃபர்ஸ்ட் போயா வெறித்தனமாக எடுத்தோம். அந்த இடத்துல நாக் ஆயிட்டாரு. அதனால வெறித்தனமாக ஒரு போயா எடுத்துட்டோம். லாஸ்ட்ல நான் தான் அடிக்கிறேன் ப்ரோ, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் செகண்ட் மேட்ச் வந்து நாங்கள் ஈஸியாக வந்து லாஸ்ட்டில் வந்துட்டோம். லாஸ்ட்டில் வந்துட்டு ஒருத்தே ஒருத்தன் இருப்பான், அவனை பிடிச்சி அழுத்திட்டு இருப்பேன். கடைசியில் எப்படியோ டவுன் வச்சிருவோம் அவனை. டவுன் வச்சு டீம் வைப் ஆயிரும். எங்ககிட்ட லூட்டே இருக்காது. அதுக்கப்புறம் என் டீம் டீம்மேட் எல்லாம் ஃபுல்லாக இங்கே இடத்துல லூட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மூணே, இப்போ திரும்ப மூணு பேர் தான் இருப்பானுங்க.
எல்லாரும் வந்து லூட் எடுத்துட்டு இருப்பாங்க.
நாங்கள் வந்து நாலு பேர், அங்கே வந்து ரெண்டே பேர் தான் இருப்பானுங்க. ஆமாம், ரெண்டே பேர் லாஸ்ட் இருப்பானுங்க. அவங்க சோனுக்குள்ளே வந்துட்டு இருப்பானுங்க. நான் ஏற்கனவே கெஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் என் டீம்மேட் ஏறி அடிக்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் நான் இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். சரி மேலே வந்தவனை அடிக்கலாம் அப்படின்னு. கடைசியில் ஒன் ஒரு மாற்ற ப்ரோ ஏறிட்டார். உடனே நானும் அந்த சைடு போய் ஏறிடுவேன். ஏறின உடனே இந்த சைடு வந்து அடிக்கலான்னு வருவானுங்க. பிடிச்சி வச்சு பி நைன்டியில் அழுத்திட்டே இருப்பேன். கடைசியாக ஒரு வழியாக போயா ஈஸியாக கிடச்சிச்சு. இந்த மேட்ச் ஈஸியாக எங்களுக்கு போயா கிடச்சிச்சு. ஆனால் அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக்கு தான் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எங்களுக்கு தான் தெரியும். லாஸ்ட்டு அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நாங்கள் வந்து லாங்கில் இறங்கி தான் ஃபைட் போட்டிருந்தோம். அங்கேயும் ஒரு பொண்ணு சோன் சர்வே பண்ண வந்துட்டா. அவளையும் பிடிச்சி அழுத்தி கடைசியில் கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ என்ன சோன் சர்வே பண்ணுற பிளேயரும் அதுக்கப்புறம் ரிவே பண்ணுற பிளேயரு எல்லாருமே முடிக்கணும்னு தான் எங்களோட ஃபஸ்ட்டு பிளானு. அப்போ தான் வந்து அலைவு கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் ஒரு ஸ்குவாடு எங்களை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. ரெண்டு டைம் செத்து செத்து வந்துட்டு இருந்தோம். மறுபடியும் வருவோம் இந்த இடத்துல வந்து. ஆனால் அடிச்சிருவானுங்க. அடுத்து கடைசி ப்ரோ ஒரே ஒரு வாட்டி இறக்கு ப்ரோ, ஸ்குவாடே முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இறங்கிடுவோம். இறங்கிட்டு டப்புன்னு இறங்கி நானும் மாட்டுறவி ப்ரோ இந்த சைடில் நிற்போம். அவனுங்க பார்த்தா ஃபுல் லூட்டில் இருப்பானுங்க. எங்ககிட்ட இருக்க பி நைன்டி மட்டும்தான். சரின்னு சொல்லிட்டு இப்போ மாட்டுறவி ப்ரோ நிற்கிற மாதிரி நின்றுட்டு சல்லுன்னு ஓடிடுவார் அங்கே பக்கத்தில். சரி நானும் இங்கே பேக்கப் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கோப் போட்டு அழுத்தி கொடுத்தேன். ஆனால் அவன் வந்து அடிச்சிருவான். எம்டன் கையில் வச்சிருப்பான். உடனே மாட்டுறவி ப்ரோ அடிச்சிருவான். நான் உடனே பிடிச்சி அழுத்தி மறுபடியும் அவனை டவுன் வச்சிருவேன். கடைசி ஒரே ஒருத்தன் தான் இருப்பான். அவனும் பிடிச்சி அழுத்திட்டே இருப்பான். கடைசி ஒரு டீம் வைப் ஆயிடுச்சு. இந்த இடத்துல எப்படியோ உடனே எங்கள் டீம்மேட்டுக்கெல்லாம் உயிர் வந்துச்சு. எப்படியோ அடிச்சிட்ட ப்ரோ மாசு ப்ரோ அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் ரிவே பண்ணி விட்டேன். ஏன்னா ரெண்டு பேரும் டவுனு, நான் மட்டும்தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் போயிட்டு ரிவே பண்ணி அவரை டீம்மேட்டை காப்பாற்றிட்டேன். ஆனால் ஒரே ஒரு ஜோன் ஜீரோ பிளேயர் இருந்தா ஈகிள் ப்ரோ இருந்தார். அதனால கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு சோனுக்குள்ளே போகிறதுக்கு அவ்வளோ ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த இடத்துல வந்து எனிமியை நாங்கள் அடிச்சிட்டு இருந்தோமா, சோனு வேற பார்க்கல, சோனுக்குள்ளே வேற போனோம். எங்களுக்கு இங்கே ஃபுல்லாகவே எனிமி. அதுக்கப்புறம் டபுள் டோர் வீடு இருக்கும் ஆப்போனண்ட் அந்த ரிவே பண்ணுற இடத்துல, அங்கேயும் எனிமி வருவான். இங்கே சோனுக்குள்ளேருந்து எனிமி வந்துட்டு இருப்பேன். இந்த இடத்துல ஒரு பொண்ணு வருவா பாருங்க. அவளை மறுபடியும் நான் டவுன் பண்ணி கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரி சோனுக்குள்ளே ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே ஒருத்தன் வந்து என் டீம்மேட்டை டவுன் வச்சிருவாரு. அதுக்கப்புறம் நான் ஏறி போய் இவரை ரிவே பண்ணலான்னு பார்க்குறதுக்குள்ளே இந்த இடத்துல ரிவே பண்ணிடுவேன். ரிவே பண்ணும்போது என்ன வந்து நாக் பண்ணிடுவான். அந்த இடத்துல நாக் பண்ண உடனே எப்படி அடிச்சான்னு எனக்கே தெரியல, சைடில் வந்து அடிச்சிருக்கான் போல். அதுக்கப்புறம் வந்து கையில் இன்ஜெக்ஷன் இருக்கும், அதை போட்டு கடைசியாக குளுவால் போட்டு மறுபடியும் இந்த இடத்துல சோன் வேறு சிங்க் ஆகிட்டே இருந்துச்சு. லாஸ்ட்டு சோனு கிட்ட வேறு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ரிவே பண்ணி விட்டுட்டு எப்படி எல்லாமோ மெடிக்கிட் போட்டு இப்போ உள்ளே போகிறது தான் பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா வண்டி இருந்துச்சுன்னா டேரெக்டாக நாங்கள் வந்து நடு சோனுக்குள்ளே போயிருப்போம். இந்த இடத்துல வண்டி எங்களுக்கு கிடைக்கலையா. அதுக்கப்புறம் அழுத்தி பிடிச்சிட்டு இங்கே உள்ளவனை எல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு குளுவாலாக போட்டு ஃப்ரண்ட்டில் போயிட்டே இருந்தோம்.
கடைசியாக ஒரு வழியாக சோனுக்குள்ளே வரலான்னு பார்க்குறதுக்குள்ளே இங்கேயே ஒருத்தர் பூந்துட்டான். அதுக்கப்புறம் என் டீம்மேட்டை அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாட்டுரவியை மறுபடியும் ரிவே பண்ணிட்டு இருந்தாங்க. ரிவே பண்ணிவிட்டு இப்போ எங்களுக்கு சோனுக்குள்ளே தான் போகணும். சோனுக்குள்ளே போகும்போது ஃபுல்லாக ஃப்ரண்டில் எனிமையாக இருந்தானுங்க. எப்படி தான் போக போகிறோன்னு தெரில நாங்கள். ஆனால் மூணு பேரும் ஒரே ஒட்டுக்கா சேர்ந்து ஆடிட்டு ஒரு வழியாக இந்த பாறை கிட்ட கவர் எடுத்துட்டோம்.
இருந்தோம்.
பாறை கிட்ட கவர் எடுத்துட்டு எப்படி இல்லாமல் மூவ் பண்ணி மூவ் பண்ணி இந்த பாறை கிட்ட கவர் எடுத்து வந்துடணும். அப்போ தான் வந்து டபுள் டோர் வீட்டிலேருந்து இப்போ எனிமி வருவானுங்க. ஒருத்தனை பிடிச்சி அழுத்தி எப்படியோ கில் அந்த இடத்துல செக்யூர் பண்ணிடுவோம். செக்யூர் பண்ணிட்டு இன்னும் பதிமூணு பேர் இருப்பானுங்க இந்த சோனுக்குள்ளே. எங்கடா இருக்கானுங்கன்னு தெரியாது. நாங்கள் மூணு பேர், நான் மாற்றி மாற்றி அடிச்சுட்டே இருந்தேன். கிடைக்கிற கேப்ல எல்லாம் அடிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஏழு கில் அடிச்சிட்டேன். ஏழு கில் அடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சேஃபாக விளாடணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு க்ளூவாலுக்குள்ளே ஒருத்தர் இருந்தான். க்ளூவால் உடச்சிடலான்னு பார்க்குறதுக்குள்ளே எனக்கு சரியான டேமேஜ் கொடுத்தான். அதுக்கப்புறம் என் டீம்மேட்டு எப்படியோ கையில் வந்து அந்த ஹீல் அடிக்கிறத வச்சுருந்தாங்க. அடிச்சு அடிச்சு எப்படியோ கொஞ்சம் லைஃப்பை ஏற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் அவனை முடிச்சா தான் நாங்கள் வந்து ரைட் சைடு ஏற முடியும். ஆனால் என் டீம்மேட்லாம் ரைட் சைடு ஏறிடுவானுங்க. நான் மட்டும்தான் இந்த இடத்துல <laughs> அப்படி நிற்பேன். சரி அவனை அடிச்சுட்டு போகலான்னு. அதுக்கப்புறம் என் டீம்மேட் சொன்னால் ஏறு ப்ரோ, ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏறும்போது தான் நானே ஏறிட்டு இருப்பேன். ஏறும்போது அதுக்கப்புறம் டீம்மேட்டெல்லாம் நாக்கு வச்சிருவாங்க. கடைசி அடுத்து ஒரே ஒருத்தன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரே ஒரு ஆள் தான் இருப்பான். இவரையும் கில்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இந்த இடத்துல கில்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கடைசியில் ஒரே ஒரு ஆள் தான் இருப்பார். அவரையும் ஏறி போயிட்டு இப்போ மாட்டுரவி ப்ரோ அடிச்சு முடிப்பார், ரின்னு ப்ரோ. அதுக்கப்புறம் போயா கிடச்சிச்சு. மூணு ஸ்ட்ரைக்கும் கிடச்சிச்சு. மூணு ஸ்ட்ரைக் அடிச்சது நீங்களே பாருங்க.
அதுக்கப்புறம்.
அப்புறம் ஹேஷ்டாக் த்ரீல தான் போனோம். ஆனால் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில். எப்படியாவது அடிப்பாங்கன்னு நம்புறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி கொடுத்தேன் கைஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லவ் you guys. Next வீடியோவில் பார்க்கலாம்.